Welcome to our Mahaperiyava Kalanjiyam channel. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது Deivathin kural நான்காம் பாகம் ஆறாம் அத்தியாயம், போர் தீர்ந்து அமைதி காண. அதில் நல்லதில் கெட்டது கலக்காமல் இருக்க. தப்பு காரியம், தப்பு எண்ணமான காமக்ரோதம் ஆகியன போவதற்கே சாஸ்திர ரீதியான சத்காரியங்களை வர்ணாசிரமப்படி செய்வது, அன்பு, பரோபகாரம், பக்தி, பணிவு முதலான நல்ல எண்ணங்களை வளர்த்து கொள்வது, இவையெல்லாம் தப்பு காரியங்கள், அசத்விருத்திகள் என்பவையே. ஆரம்பத்தில் சொன்ன தேவாசுர யுத்தத்தில் அசுர கணங்கள், நல்ல காரியங்கள் சத்விருத்திகள், தேவகணங்கள். இந்த சண்டையில் தேவர்களுக்குமே கொஞ்சம் கொஞ்சம் அசுர குணங்கள் ஏற்படுவதுண்டு. அசுரர்களின் மீது குரோதம் ஏற்படுவது, அவர்களை இவர்கள் சில சமயங்களில் வஞ்சனையாக ஏமாற்றி கூட ஜெயிப்பது. அமிர்தம், லக்ஷ்மி போன்ற உத்தம வஸ்துக்களை பெறுவதில் அசுரர்களுக்கு போட்டியாக தேவர்களுக்கும் ஆசை, காமம் உண்டாவது என்றிப்படி நல்லதிலேயே கெட்டவையும் கலப்பதை புராணங்களில் பார்க்கிறோம். பரமார்த்த சத்தியம் என்பது நல்லது என்பதற்கும் கூட அப்பாற்பட்டது என்று காட்டவே இப்படி இருக்கிறது என்று சொல்லலாம். தேவர்களுக்கு ஏற்படும் அசுரத்தனங்களில் ரொம்பவும் துஷ்டத்தனமான ஒன்றை உபனிஷத்திலேயே சொல்லி இருக்கிறது. அசுரர்களை ஜெயித்து முடித்த பின் தேவர்கள் நமக்கு பரமாத்மா கொடுத்திருக்கிற சக்தியை கொண்டும் அவனுடைய கிருபையாலும் தான் நாம் ஜெயித்தோம் என்று உணராமல் நம் சக்தி கொண்டே ஜெயித்து விட்டோமாக்கோம் என்று கர்வப்பட்டார்களாம். இப்படி ஒரு உபனிஷத்தில் கதை சொல்லி இருக்கிறது. இதுபோல நாம் பண்ணும் சத்கர்மா, உபாசனை முதலியவற்றிலுமே கூட கொஞ்சம் தப்புகளுக்கும் இடம் கொடுத்து போகக்கூடும் தான். முடிவிலே நாம் சாதிக்கும் சாதனைக்கும் அவன் அருளே காரணம் என்பதை மறந்து நாமாக்கும் சாதித்தோம் என்று தற்பெருமை ஏற்படலாம். அதற்காகத்தான் இவையெல்லாம் வராமல் முடிந்த மட்டும் பாதுகாத்து கொள்வதற்காக ஆரம்பத்திலிருந்தே கெட்டதோடு நல்லதற்கும் அப்பாற்பட்டதான அத்வைத நிலையின் நினைப்பு வேண்டும் என்பது. நாம் பண்ணுகிற இது எதுவுமே நிஜமான நமக்காக இல்லை. ஏதோ ஒரு வேஷத்தில் மாட்டிக்கொண்டு விட்டோம். அது ராஜ பாட்டாகத்தான் இருக்கட்டும், இல்லாவிட்டால் ஆண்டி பரதேசியாகத்தான் இருக்கட்டும். ராஜா வேஷமானாலும் அந்த கிரீடம், குண்டலம், பீதாம்பரம் எல்லாவற்றையும் அவிழ்த்து போடத்தான் வேண்டும். ஆண்டி வேஷமானாலும் பொய்தாடி, ஜடாபாரம் எல்லாவற்றையும் எடுத்து போடத்தான் வேண்டும் என்ற ஒரு நினைப்பை கொஞ்சம் கொஞ்சம் வைத்து கொண்டே இருக்க வேண்டும். அப்போது இந்த பொய் வேஷத்துக்குள்ளேயே நாம் நல்லவன் வேஷம் போடும்போது கெட்டவை வந்து சேர்ந்து விடாமல் காப்பாற்றிக் கொள்ளலாம். இதெல்லாமே நிலைத்து நிற்க கூடாதவைதான் என்ற நினைப்பு ஏற்படும்போது நல்ல நாடக பாத்திரமாக, அதாவது தேவர்கள் மாதிரி வேஷம் போடும்போது கூட அதையே ஸ்திரமாக காப்பாற்றிக் கொள்வதற்காக எதுவும் செய்யாமல் இருப்போம். தாங்கள் தேவர்களாக இருக்கிற நிலையிலேயே ஸ்திரமாக இருக்க வேண்டும் என்ற அபிமான பிடிப்பினால்தான் புராணங்களில் வரும் தேவர்களும் அவ்வப்போது தப்பில் போனது. எல்லாமே பொய் வேஷம், நிஜ நாம் இல்லை என்று நாம் அறிந்தால் தேவர்களுக்கு உண்டான அகம்பாவ கர்வம் நமக்கு உண்டாவதற்கு இடமில்லை. அகம்பாவம் என்றால் ஒரு அர்த்தம், நான் என்பது என்ன என்று உணர்வது. அது இப்போது நமக்கு தெரியவே இல்லை. தெரிய விடாமல் நம்முடைய கர்மா அழுக்காக படிந்திருக்கிறது. அதை துடைக்கவே இத்தனை பாடும் படுகிறோம் என்ற எண்ணத்தை அன்றன்றும் கொஞ்சம் வளர்த்து கொண்டு விட்டால் அப்புறம் அகம்பாவமும் கர்வமும் எப்படி உண்டாகும்? மனசினால் உண்டாகும் அகம்பாவம் போகச் செய்கிற சாதனையிலேயே அகம்பாவப்படாமல் இருக்க ஆத்ம சிந்தனை அவசியம். ஆனால் அது ஆரம்ப படிகளில் அதிகம் சாத்தியமில்லாததால் அகம்பாவம் போவதற்கும் சத்குணம் வளர்வதற்கும் சத்கர்மா பண்ணுவதற்கும் ஆதாரமாக அப்போது இருக்கிற பெரிய துணை ஈஸ்வர பக்தியே. மனசை கண்டபடி அலையவிடாமல் ஜீவனுக்கு கர்ம மார்க்கமானது அநேக சத்காரியங்களை கொடுத்து சுத்தி பண்ணினாலும் அது அந்த மனஸ் அன்பிலே வளர்வதற்கு ஈஸ்வர பக்திதான் ஆதாரமாக இருக்கிறது. ஹரஹர சங்கர, ஜெய ஜெய சங்கர. அடுத்து அன்பின் பல பெயர்கள். பக்தி என்பது ஈசனிடம் வைக்கும் அன்புதான். அன்புக்கே அது யாரை குறித்து வைக்கப்படுகிறது என்பதை பொறுத்து வேறு வேறு பெயர்கள் உண்டு.
சம வயசினரிடம் வைக்கும் அன்புக்கு சிநேகிதம், நட்பு என்று பேர். பெரியவர்களிடம் வைக்கிற அன்பு மரியாதை. குழந்தைகளிடம் வைக்கும் அன்பு வாத்சல்யம். கதாநாயகன் நாயகி அன்பு கொள்வது ஸ்ருங்காரம். நம்மாதிரி சாதாரணப்பட்டவர்கள் நம்மை விட தீனர்களிடமும் கஷ்டப்படுகிறவர்களிடமும் வைக்கும் அன்புக்கு பரிவு என்று பெயர். அதுவே நம்மை விட மகா பெரியவர்கள் நம்மிடம் வைக்கும்போது அருள், கிருபை என்றெல்லாம் பேர் எடுக்கிறது. வெறுமே பரிவாக ஒரு ஆறுதல் தருவதாக மட்டுமின்றி தீன நிலையை, கஷ்டஸ்திதியை போக்கடிக்கும் சக்தியே மகான்களின் அருளுக்கு இருக்கிறது. அதன் உச்சிதான் ஈஸ்வரன் நம்மிடம் வைக்கும் பரிவான அன்பு, பரம கருணை, அனுகிரகம் என்று அதற்கு பேர் சொல்கிறோம். அந்த ஈஸ்வரனிடம் நாம் வைக்கிற உசந்த அன்புதான் பக்தி என்பது. ஹரஹர சங்கர, ஜெய ஜெய சங்கர. அடுத்து பக்தி-அன்பின் லக்ஷணம். அன்பு என்றால் என்ன? நம் மனஸ் இன்னொரு மனசில் அப்படியே கலந்து விடுவது. முடிவு நிலை என்ன? ஆத்மாவிலே மனஸ் கரைந்து விட வேண்டும். அப்படி ஆத்மாவிலே மனஸ் கரைவதற்கும் இன்னொரு மனசிலே அன்பாலே கலப்பதற்கும் என்ன சம்பந்தம்? கரைவதற்கும் முந்திய ஸ்டேஜ் கலப்பது. சர்க்கரையை முதலில் பாலில் போட்டு கலக்க வேண்டும், அப்புறம்தான் கரையும். இரண்டு வஸ்துக்கள் ஒன்றுக்கொன்று அந்நியமாக இருக்கும்போது இரண்டும் ஒன்றோடொன்று கலக்கின்றன. அப்புறம் ஒன்றிலே மற்றது கரைய ஆரம்பித்து முடிவாக கரைந்து முடிந்த பின் இரண்டு இல்லை, ஒன்றுதான் இருக்கிறது. இதை ஐக்கியம் ஆகிவிடுவது என்பார்கள். ஏகம் என்ற ஒன்றின் தன்மையை அடைவதே ஐக்கியம். பாலில் சர்க்கரையை கலக்கும்போது பாலும் சர்க்கரையும் வேறேயாகத்தான் இருக்கும். கலப்பு என்பது இருவேறு வஸ்துக்கள் உள்ளபோதுதான் ஏற்பட முடியும். அது ஏகமான அத்வைதமான கரைப்பில்தான் முடிந்தாக வேண்டும் என்றில்லை. துவைத கலப்பு அப்படியே நின்று விடலாம். அக்ஷதையும் எல்லையும் வாத்தியார் கலந்து வைக்கிறார். அவை ஒன்றில் இன்னொன்று கரைந்து ஐக்கியமாகி விடுவதில்லை. ஆத்மா வேறு ஒன்றின் கலப்பே இல்லாமல் ஸ்வச்சமான ஏகமான தன்னில் தானாக தனியாக இருப்பது என்று பார்த்தோம்.
அதனால் அதிலே கொண்டு போய் மனசை கலப்பது என்றால் முடியாத காரியம். மனஸ்தான் ஆத்மாவின் கிட்டேயே போக முடியாதே, இதை எப்படி அதில் போய் கலக்கும்படி செய்வது? இந்த இடத்தில்தான் இரண்டாக இருந்து கலக்கக்கூடியதாக அந்த ஆத்மாவையே ஈஸ்வரன் என்று வைத்து பக்தி பண்ண வேண்டியிருப்பது. பரமாத்மா ஜீவாத்மா என்று துவைதமாக பிரித்து சொல்வது இங்கேதான். ஜீவாத்மா சின்ன மனஸ், பரமாத்மா மகா மனஸ் என்று பார்த்தோம். சின்ன மனஸ் எந்த தொடர்பும் இல்லாத ஆத்மாவோடு கலக்க முடியாது. ஆனால் அதை படைத்த மகா மனசோடு கலக்க முடியும். இதை அதுதான் படைத்தது என்பதாலேயே தாயாரிடம் குழந்தை அன்போடு கலக்கிற மாதிரி கலக்க முடியும். அந்த பரமாத்மாவும் தாயார் மாதிரி அன்போடு ஜீவாத்மாவுடன் கலந்து அனுகிரகம் செய்வார் அல்லது செய்யும். ஜீவாத்மா பக்தனாகி பரமாத்மா என்ற ஈஸ்வரனிடம் அன்பில் கலக்கிறான். இரண்டாக கலந்த பின் இரண்டர கலந்து கரைகிற நிலையை ஈஸ்வரனே அனுகிரகிக்கிறான். அப்புறம் துவைதமான ஜீவாத்ம பரமாத்ம பேதமில்லாமல் ஒரே ஆத்மா என்றாகி விடுகிறது. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. மகா பெரியவாச்சரணம். இது போல் Deivathin kural பகுதிகளை நீங்கள் தினந்தோறும் கேட்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய ஆன்மீக விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து ஷேர் பண்ணுங்கள். Thank you.